People, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் இருக்க போது, ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸாகவும் இருக்க போது. ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்குற ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸில் ரொம்பவே கெவின் லாரன்சன் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்து மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயன் கெல்லர். எஸ், இவருக்கு கிட்டத்தட்ட வயசு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து வயசான ஒரு ஆளாக வந்து இருந்துகிட்ருக்கவர். பட் இருந்தாலும் கூட நம்மளை மகிழ்வித்த ஒரு கேரக்டருக்கு எப்பயுமே வயசவே ஆகாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக அந்த கேரக்டர் நடிச்சிட்ருப்பார். இப்போ அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு அவர் உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸை அஃபீஷியலாக அவங்களோட ஒய்ஃப் அவங்களோட இன்ஸ்டாகிராம் அண்ட் ட்விட்டர் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ், இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்பவே பெரிய மிகப்பெரிய ஒரு சோகத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கணவரும் ஆனால் என்னோடய வாழ்க்கை துணை, இது வரைக்கும் என்னை நான் வந்து வாழ்க்கை நெறியாக நடந்துக்கிறதுக்கு உதவிட்டுருக்கேன் என்னோடய கணவர் இயன் கெல்லர் இப்போ வந்து நம்ம கூட இனிமேல் இருக்க போகிறதில்ல, அவர் காலமாயிட்டார் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. அவருக்கு வயசு எழுபத்தி நாலு ஆயிருக்கு. எந்த உடல் ரீதியான பிரச்சனையும் இல்லாமல் வயது மூப்பு காரணமாக அவர் வந்து காலமாயிட்டார் அப்படின்ற விஷயத்த அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி. பட் ஹாலிவுட்டில் இருக்க நிறைய திரைப்படங்கள் எல்லாருமே வந்து இப்போ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வீட்டுக்குமே போய் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. ட்விட்டர் ஃபுல்லாகவே அவரோட பேராக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் மறக்காமல் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. நம்ம மகிழ்விச்ச ஒன் ஆஃப் the கேரக்டரில் நடித்து நம்மளை சந்தோஷப்படுத்தினவர் நம்ம இயன் கெல்லர் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Imman annachi அவர்கள் வந்து நம்ம விஜய் சாரை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காரு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லி. அந்த படத்தோட ஒரு மீட்டிங்கில் அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேள்விகள் கேட்கப்பட்டுருச்சு. அந்த கேள்விகளில் நீங்கள் இது வரைக்கும் நிறைய நடிகர்களாக நடிச்சிருப்பீங்க, எந்த நடிகரோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் நிறைய நடிகர்களோட நடிச்சிருக்கேன், ஆமாம் தான், பட் இருந்தாலும் கூட விஜய் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னார் அப்படின்னா, எஸ், நான் வந்து வேட்டைக்காரன் படத்தில் அவரோட நடிச்சிட்டு இருந்தேன். நிறைய வந்து விஜய் யாருக்குமே பேச மாட்டார், நடிப்பார், மானிட்டரில் பார்ப்பார், கேரோன் போயிடுவார். இதுதான் அவரோட வேலையாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் வேட்டைக்காரனில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் சேர்ந்து நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் அதில் கூட நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் நடிப்பை பார்த்துட்டு என்கிட்ட வந்தார். வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் கூட நல்லா நடிக்கலையே திட்ட போகிறாரோன்னு நினச்சி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இல்லை சார், நான் இதான் ஃபஸ்ட்டு படம் நடிக்கிறேன், நான் வந்து ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இல்லை, நீங்கள் ரொம்ப சூப்பராக நடிக்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை இருக்குது, நீங்கள் வந்து நடிப்பை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த ஒரு வார்த்தையை நான் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சுருக்கேன். அதை நான் வந்து ஒரு ஊன்றுகோலாக வச்சு இந்த அளவுக்கு Imman annachi உயர்ந்திருக்காருன்னா அந்த விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தை எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஊக்கக்கோலாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி Imman annachi sir சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது முந்நூறு பேர் இருக்கும்போது என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கு பேசணுன்ற அவசியமே கிடையாது. பட் இருந்தாலும் கூட அவர் பேசினார், அதுதான் அவரோட தன்னடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் சீரியஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.